சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வகையான நபர்கள் இருப்பாங்க. முதல் வகை வந்து பார்த்தீங்கன்னா கன்விக்டட் பிரிசனர்ஸ். கன்விக்டட் பிரிசனர்ஸ் யார் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு அவர்களுடைய வழக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டு அதுக்கு அவர்கள் தண்டனை விதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த தண்டனை காலத்தை நிறைவேற்றும் வகையில் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கன்விக்டட் பிரிசனர்ஸ் அப்படின்ட்டு சொல்கிறோம். இரண்டாவது வகை வந்து பார்த்தீங்கன்னா remand prisoners, remand under trial prisoner. இந்த remand prisoner, under trial prisoners யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாவது வகை ஒரு குறிப்பிட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருப்பார்கள். அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும். அந்த வழக்கு வாய்தால இவங்க கண்டிப்பாக ஆஜர்படுத்தப்படணும். அதற்காக இவங்க வெளியே விட்டோம் அப்படின்னா சாட்சியை கலைச்சிருவாங்க, இல்லை வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க, இல்லை மீண்டும் குற்றம் செய்யப்படலாம் அப்படின்னு அடிப்படையில் இவங்க என்னன்னா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ இந்த சிறை கைதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படியாக சில உரிமைகள் இருக்கு. ரூல் தேர்ட்டி ஃபைவ்க்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா T N suspension of sentence rule nineteen eighty டூக்கு கீழே பிரிசன் அத்தாரிட்டி வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டினரி லீவ் வந்து கொடுக்கலாம் கன் கன்விக்ட்டுக்கு. இப்போ இந்த லீவ் வந்து ரிமாண்ட் பிரிசனர்ஸ்க்கு அப்ளிகபிளா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஃபுல் பெஞ்ச் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ரிமாண்ட் பிரிசனரும் கன்விக்டட் பிரிசனரும் ஈக்குவல் கிடையாது. ரிமாண்ட் வந்து யார் பண்ணியிருக்கா அப்படின்னா நீதிமன்றம் தான் ரிமாண்ட் பண்ணியிருக்கு. அப்போ அவங்களுக்கு பெயில் கொடுக்கணும், லீவ் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நீதிமன்றம் தான் கொடுக்கணுமே தவிர ஜெயில் அத்தாரிட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.